வணக்கம் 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 சொந்தங்களே. பொங்கல் வந்துருச்சு பாருங்க. கூட்டம் அலை மோதிக்கிட்டு இருக்கு. மார்க்கெட்டு முழுக்காவே பயங்கர கூட்டம். எல்லாம் கிழங்கு வகைகளை பாருங்க, குமிச்சு போட்டிருக்காங்க. தக்காளி 30 ரூபா. எல்லாம் கூட்டமாக இருக்காங்க. மஞ்சள்லாம் பாருங்க, குமிச்சு போட்டிருக்காங்க மக்களை. மஞ்சள், பூசணி பாருங்க, பூசணி, கிழங்கு. பொங்கல்னாலே திருநெல்வேலியில கிழங்கு தான் ஃபேமஸ் பாருங்க. வெரைட்டி வெரைட்டியான கிழங்குகளாக கிடக்கு. தக்காளி 30 ரூபா. ஏம்மா என்ன பொங்கல் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு போல இருக்கே. சாயந்தரமும் கடை உண்டாமே ஏம்மா? இன்னைக்கு நாளைக்கு அம்மா? சரி சரி சரி. பயங்கர கூட்டமா இருக்குப்பா. இந்த மாதிரி கிழங்கே கிடையாது. ஏன் மதுரையில கிடையவே கிடையாது. கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு உண்டு. கருணக்கிழங்கு சேனக்கிழங்கு உண்டு. இந்த கிழங்குலாம் என்னன்னே தெரியாது. பிடி கிழங்கு இதெல்லாம் வெள்ளிக்கிழங்குலாம் தெரியாது. வெண்டை எவ்வளவுயா? வெண்டைக்காய் எவ்வளவு?
பொங்கல் கூட்டம் அலமோதுது. அப்பா இவ்வளோ கூட்டத்தை பார்க்கல. மதுரையில எல்லாம் அவ்வளோ கூட்டம் நான் ஒரு நாளும் பார்க்கல. எல்லாம் சனக்காடு ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. ஓய், கூரைப்பூவா?
இதெல்லாம் வியாபாரம் உங்க வீட்டுல சரியான கூட்டமா இருக்கு.
இது நம்ம காட்டுகளில் வைப்போம் அந்த கூரைப்பூவு. விலக இடமில்லை. நம்ம வாங்கினது போதும்ப்பா காய். நம்ம போயிடுவோம், மூச்சு முட்டுது உள்ள. ஆமா, அதை வச்சு என்ன செய்யா?
குழம்புக்கு தான் பொரியல் பண்ணுவோம்.
தக்காளி காயவா?
ஆமா.
ஏன் விளையாம பிஞ்சு புடுங்கிட்டாவோ போல. பயங்கர கூட்டம். இங்க வண்டியே அதிகமா இருக்குது.
என்ன என்ன வருது முன்னாடி?
வாசல்ல வைக்கா. பனங்கிழங்கு எவ்வளோ பட்டி? எத்தனை கிழங்கு இருக்கு? இந்த பக்கம் ஒரே கிழங்கு, பனங்கிழங்கு, அப்புறம் சிறுகிழங்கு, அந்தந்த கிழங்குன்ட்டு மஞ்சள் இதெல்லாம் விற்காங்க. ஆனால் மதுரை சைட்லாம் மஞ்சள்லாம் வைக்கவே இல்லை. அதனால நானும் வாங்கலை. எங்கள் ஊர் இதே ஃபாலோ பண்ணிக்கலான்ட்டு வாங்கலை. பயங்கர கூட்டம். இங்கே வந்து போலீஸ்லாம் காவலுக்கெல்லாம் வச்சுட்டாங்க. எப்படியோ.